அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி மலேசியா போயிருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து அங்கே செம்ம சாப்பாடு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார் இல்லையா, எனக்கு பருப்பு சாதம் பிடிக்கும், நெய் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், உருளைக்கிழங்கு பொரியல் பிடிக்கும், சாம்பார் சாதம் எங்கள் அம்மா செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து சொல்லியிருக்காரு. அதை வந்து நேற்று ஸ்டேஜ்லேயே வந்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க, நான் எங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வரேன், உங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாங்க. அது மாதிரி சுவாமிக்கு வந்து நிறைய சாம்பார் சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறமா வந்து பருப்பு சாதம், அந்த மாதிரி நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ அழகாக வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காருங்க. பொதுவாகவே வந்து நமக்கு யாராவது சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம மறக்கவே மாட்டோம். எத்தனை வருஷம் கழிச்சு ஆனாலும் அது வந்து டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னா, டேஸ்ட் இல்லைனாலும் ஒருத்தவங்க நமக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளோட பண்பாடே அதுதான், மறக்கவே மாட்டோம். நம்ம ஒரு நாள் அவங்க வீட்டில் அந்த சாப்பாடு சாப்பிட்டோமே, அது மாதிரி கிடைக்கலையே, அப்போ ஒரு நாள் இவங்க வீட்டில் ரசம் சாதம் சாப்பிட்டோமே, அது மாதிரி கிடைச்சா நல்லாயிருக்கும். அப்படி தான் நம்ம வந்து இந்த சாப்பாடுங்கிற விஷயத்தில் வந்து நம்ம அந்த மாதிரி தான் யோசிப்போம். இப்போ மலேசியாவில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, மலேசியா தமிழர்கள் நிறைய சுவாமியை வந்து அவ்வளோ விழுந்து விழுந்து கவனிச்சிருக்காங்க. அவ்வளோ அக்கறையோடு வந்து தாய்மார்கள், முக்கியமாக சொல்லணுன்னா அம்மாக்கள் இருக்காங்க இல்லையா, தாய்மார்கள், அவங்க வந்து தான் அவ்வளோ ஒரு அன்பாக வந்து நீங்கள் அந்த இடத்துல இதை சொல்லியிருந்தீங்க, இந்த இடத்துல இதை சொல்லியிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி நாங்கள் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக வந்து அதை என்ஜாய் பண்ணி அவர் சாப்பிட்றாருங்க. இதெல்லாம் போஸ்ட் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்பு. நீங்கள் கொடுத்ததை நான் சாப்பிட்டேன், சாப்பிட்ருக்கேன், எனக்கு சந்தோஷம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் இதோட அன்பு. அவ்வளோ அழகாக வந்து நம்ம சுவாமி வந்து அவங்கக்கிட்ட இருந்த அன்பையும் வாங்கினாரு, இவரு கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து மலேசியாவில் போய்ட்டு செம்மையாக அவங்க லைஃப்பில் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளால் வந்து மறக்க முடியாத மொமெண்ட்டாக அமையும். அது வந்து நம்ம சுவாமிக்கு வந்து இந்த மொமெண்ட் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். அங்கே பார்த்த ஆடியன்ஸுக்குமே வந்துட்டு லைஃப்பில் நிறைய விஷயங்கள் அவங்க பார்த்துருந்தாலுமே இதுவும் ஒரு பிடிச்சவங்க, இப்போ நமக்கு பிடிக்குது, சுவாமியை பிடிக்குது அப்படின்னா அவர் என்ன போஸ்ட் போட்டாலும் நம்ம வந்து அதை ஷேர் பண்ணுறோம், பேசுகிறோம் இல்லையா. அது மாதிரி இப்போ வந்து அங்கே மலேசியா மக்களுமே வந்து சூப்பராக வந்து சுவாமியை வந்து நினச்சிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அங்கே போய் கலக்கிட்டாரு. ஆனால் அவங்க கொடுத்த சாப்பாடை வந்து இவ்வளோ அழகாக வந்து அவர் ஷேர் பண்ணி சாப்பிட்றத பார்க்கும்போது அவங்க கொடுத்தவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, பார்த்த நம்மளே வந்து எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். என்ன மக்களே, அது கொடுத்தவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அதுதான் முக்கியமான விஷயமே. இப்போ நம்ம எப்படி அதை அவங்கக்கிட்ட கொடுக்க, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு வாயில் சொல்லலாம். ஆனால் இப்போ நிறைய நமக்கு வந்து சோசியல் மீடியா அது இதுன்னு இருக்கிறதுனால உடனே அவங்க தெரிஞ்சுப்பாங்க இல்லையா.
அதுக்கான இதுதான் இது. சூப்பருங்க. எனக்கு சுவாமி கிட்ட பிடிச்சதே இதுதான். ஒருத்தவங்க யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை உடனே வந்து சோசியல் மீடியா இருக்கிறதுனால அவர் உடனே அவங்களுக்கு வந்து அதை கன்வே பண்ணுறாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து அவருக்கு ஒரு கிஃப்ட் வாட்சுக்குள்ளேயே இவரோட ஃபோட்டோஸ்லாம் நிறைய போட்டு ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஃபேன்ஸ் கொடுத்ததுன்னு சொல்லி தான் அவங்க வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து அதை அழகாக வந்து அவரை ஷேர் பண்ணியிருந்தார். அது மாதிரி இப்போ இன்றைக்கி இந்த சாப்பாடை வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, பயங்கர ஹாப்பி, எமோஷ்னலாக வந்து இது வந்து கனெக்ட் ஆகும் தெரியுமா? அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நம்ம சுவாமி வந்து இன்றைக்கி வந்து இந்த போஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணியிருக்காரு. நேற்றுக்கு ஃபுல்லாக வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணி பாட்டு பாடி டான்ஸ் ஆடி எல்லாமே வந்து பண்ணியிருந்தாரு. அதை பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம சுவாமி வந்து நிறைய நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அவங்க அம்மா அப்பாவை அவ்வளோ பெருமைப்படுத்தியிருக்காரு. நிறைய விஷயங்கள் அவங்க ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். சேரீ கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா வந்து ஜுவல்லு கொடுத்தாங்க. எல்லாமே யாருக்கு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு போய் அவங்க அம்மாவுக்கு தான் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன்.